அரிதாரம் நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம் நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் கலந்து கிடக்கிற தமிழ் பாரம்பரிய கலையான இந்த நாடக கலையை எதிர்கால தலைமுறைக்கு பதிவு பண்ணுன்ற நோக்கத்தோட எங்களுடைய சுய செலவுல அரிதாரம் யூடியூப் சேனலை நடத்திட்டு வரோம் இந்த நாடக பதிவுகளை நாங்க தொடர்ந்து செய்யணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த கியூஆர் கோடை பயன்படுத்தி உங்களால் இயன்ற உதவியை செய்து எங்களுடைய இந்த பணிக்கு ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கிறோம் multimulti-field Thank <laughs> you.

அந்த மாதிரி அப்ப என்ன பண்ணுவான் ஒருத்துணி துண்டு கீழே போட்டுட்டு அவன் சேத்து ஓடுவானா அது வடிவால் படத்துல பார்த்துக்கிட்டு முக்கி முக்கி பாட்டு பாட்டுப்பான் ஊதிக்கு இவரு வந்து துண்டு போட்டு அடி எடுத்து இந்த தமிழ் படம் எல்லாம் பாக்கிறது இல்லை என்னவோ ஆடு ஆடுவட்டி எங்க மாட்டு காது குத்தலான்னு பார்த்தேன் போச்சு என்னடா அது நீ சுவைச்சு சம்பாரிக்கணும் ஓ இது நான் வாய்ச்சிட்டமா நானே வளைக்கல ஓ நம்மா நா இந்த புடி யாரு நீ சொன்னா அட கொடுமா பர்ற ஏய் ஏதோ ஒண்ணு மன்னர் நான் கேட்டார் பேர் அம்மா இங்க என்ன வரட்டீங்களா உனக்கு என்ன இசைக்குறார் எதற்கு உருகார்

Ne, ahora

அவங்களுக்கு ஜாட்ரா போடுவாங்க நாங்களும் எதிர்பார்த்து கொண்டு வந்தோம் சாப்பாடுலாம் நல்லா செய்வேன் அதுதான் எதிர்பார்க்கிறோம் தனியெல்லாம் நல்லா எடுப்பேன்

குடுக்க உட இருக்க இடம் என்னுடைய அரண்மனை உங்களுக்கு ஐயா அரண்மனை உங்களுக்கு வேளை வந்து பா ஏப்பா இதெல்லாம் கால்ல அண்ணா மாமா சின்ன மாமா நான் மாரிய கேக்கல நான் முட்டி போட்ட மாதிரி இவர் உடனே நீ எந்திரமா என் கால்ல வியாதன்றாரு பரால இருட்ட அவர் பயந்தா அத பாவமா இருக்கு இல்ல இல்ல நீ பொம்பள மாதிரி வளையாத பா யார சொல்லு பா மாமா கிட்ட வந்து பேசுமா அம்மா ஒரு வேளை முச்சின பா இல்ல இல்ல அந்தமா பாத்தியா நமக்கு வேலை மிச்சமா போறோம் கெட்டு வந்து அவளவு ரொம்ப நாளும் எதிர்பார்க்கறேன் வேலை கேடு என்ன வேணாலும் சொல்லுங்க சரி எங்க மாமா சொன்னாருன்னு நான் செய்யறேன் அவன் சொன்னான் செய்வேன் அவன் சொன்னான் செய்វិញ. நீ செய். ஆமா. பரவாயில்லை. இங்கதான் இருக்குناங்களுக்கு. ஏமா டீ காலி இல்ல. பாதி இருக்கு. அப்பா, அம்மா, நம்ம மீனா மீனான்னு பேரு மீனா. நீ ரொம்ப நன்றி. மாமா, அது <laughs> என்ன <laughs>